கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்த தேசிய நெடுஞ்சாலையில் நேற்று இருசக்கர வாகனத்தில் சென்ற மர்ம நபர்கள் இருவேறு பெண்களிடம் தொடர்ச்சியாக நகை பறிப்பில் ஈடுபட்டனர். நேற்று காலை 10:30 மணி அளவில் புவனேஸ்வரி வயது 30 என்ற பெண் குளத்துப்புதூர் அருகே சென்றபோது இருசக்கர வாகனத்தில் வந்த மர்ம நபர்கள் புவனேஸ்வரி கழுத்தில் அணிந்திருந்த செயினை அறுத்து சென்றனர். மேலும் தொடர்ச்சியாக 11:30 மணி அளவில் குளத்துப்பாளையத்திலிருந்து மீனாட்சிபுரம் செல்லும் வழியில் உள்ள கேடிகே மில் அருகே முத்துலட்சுமி வயது 35 என்ற பெண் செல்போன் பேசிக் கொண்டு சென்றபோது அதே மர்ம நபர்கள் இருசக்கர வாகனத்தில் வந்து முத்துலட்சுமி கழுத்தில் அணிந்திருந்த நகையும் அறுத்து சென்றனர். இரண்டு பெண்களுமே கவரிங் நகைகளை கழுத்தில் அணிந்திருந்த நிலையில் தங்க நகைகள் என நினைத்து மர்ம நபர்கள் பெண்களிடம் நகை பறிப்பில் ஈடுபட்டுள்ளதாக தெரிகின்றது. இதுகுறித்து ஆனைமலை போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் 4 பேர் கொண்ட தனிப்படை அமைத்து போலீசார் நகை பறிப்பில் ஈடுபட்ட மர்ம நபர்களை தேடி வருகின்றனர். பொள்ளாச்சியில் நேற்று முன்தினம் பட்டப்பகலில் பொதுமக்கள் முன்னிலையில் கணவன் மனைவியை கத்தியால் குத்தி கொன்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் நேற்று ஒரு மணி நேரத்திற்கு உள்ளாகவே தனியாக சென்ற வெவ்வேறு பெண்களிடம் இருசக்கர வாகனத்தில் வந்த மர்ம நபர்கள் நகை பறிப்பில் ஈடுபட்டது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தற்போது அந்த பெண்ணிடம் நகைப்பறிப்பில் ஈடுபட்ட சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது.